All welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல எல்லாம் கொஞ்ச நாள் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த Iffa Chickenோட ரெசிபி தான். ஆக்சுவலி அது ரொம்ப ட்ரெண்டாகி இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ரொம்ப பில்டப்பாக இருக்குமோ அப்படின்னு, இல்லைனா ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படியெல்லாம் நினச்சி நான் அந்த வீடியோஸே வந்து ஸ்க்ரால் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்க்கும்போது தான் ரொம்ப பார்த்துட்டே இருந்தால் நம்மளை தெரியாமே நமக்கு ஒரு டெம்ட் ஆகும்ல, அந்த மாதிரி டெம்ட் ஆகி தான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் வீடியோ பண்ணேன். ரொம்ப கஷ்டமாகவும் இல்லை, ரொம்ப ஈஸி தான் பண்ணுறது. ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு. பில்டப்பெல்லாம் உண்மையிலே கிடையாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக பேசிக் மசாலாஸ் இருந்தாலே போதும். நான் இதுக்கு ஒரு day two tablespoon chilli powder add பண்ணியிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அது வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ப்ளஸ் தயிர் இருந்ததுன்னா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட தயிர் இல்லை, நான் அதனால் தயிர் போடலை. ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா சால்ட்டு, கசூரி மேத்தி இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான் கசூரி மேத்தி ஆட் பண்ணுறோம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நான் இப்போ எனக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் சிக்கன் இருக்கும், அதுக்காக நான் இவ்வளோ மசாலாஸ் எடுத்திருக்கேன். இப்போது சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ண போகிறோம். மேரினேட் பண்ணி வைக்கிறது குறைஞ்சது ஹாஃப் அன் ஹவராவது மேரினேட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் மசாலா வந்து சிக்கனில் பிடிக்கும். இன்னொன்று ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஓவர் நைட் கூட சோக் பண்ணி வைக்கலாம். அப்படி வச்சா சிக்கன் வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும்ல, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஹாஃப் அன் ஹவருக்கு தான் மேரினேட் பண்ணி வைக்கிறீங்கன்னா நீங்கள் வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்போனா மசாலா வந்து இன்னும் நல்லா சிக்கனில் பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து பிரெஸ்ட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தை பீஸ் கூட எடுக்கலாம். தை பீஸ் எல்லாம் எடுத்து இல்லைன்னா பெரிய பீஸாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் இடையில வந்து நம்ம இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போதெல்லாம் மேலே வரைஞ்சி விடுவோம்ல கத்தி வச்சு, அந்த மாதிரி இதில் கூட ஸ்லிட் ஸ்லிட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா உள்ளே போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதில் பேப்ரிக்கா பவுடர் ஆட் பண்ணலாம், அப்புறம் வந்து பார்பிக்யூ பவுடர் ஆட் பண்ணலாம். அது இல்லாட்டி அது இல்லாமல் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற மசாலாஸ் இருக்கும்ல, நம்ம பேசிக்காக நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு வீட்டில் என்னென்ன மசாலா போடுவோம் அந்த மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். பீஸ் மட்டும் ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் இந்த மாதிரி பெருசாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ இதை வந்து பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜுக்கு மாற்றிடலாம். இப்போ இதுக்காக பண்ணக்கூடிய சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா அவ்வளோதான். நான் ஏற்கனவே நேற்றுக்கு நைட்டே வந்து கொஞ்சம் சிக்கன் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து அதை நான் வெளியில் எடுத்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்குள்ளாடி இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துடும். இதுக்காக முட்டையோட ஒயிட் எடுத்திருக்கேன். இது வந்து நான் மூணு எக் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த டூ ஃபிஃப்டி கிராம் சிக்கன் தான் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எக்கோட ஒயிட் வந்து போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அதுக்கப்புறம் நாலு பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு எண் குக்கிங் ஆயில், நாலு மூணு ஸ்லைஸ் வந்து சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குல்ல, அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் பால் தேவைப்படும். பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணணும். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி முதல்ல சால்ட் போட மறந்துட்டேன், அதான் இப்போ போட்டேன். இப்போ இதை ஒரு வாட்டி கூட அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கன் ஃப்ரை பண்ணுறது வந்து நீங்கள் பட்டரில் பண்ணலாம், இல்லாட்டி எண்ணெயில் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஆயிலில் தான் பண்ணுறேன், பட்டரில் பண்ணலை. அதே மாதிரி இந்த சிக்கன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நைட்டு டின்னருக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து எடு சாப்பிடுங்க. மத்தியானத்துக்கு வந்து நல்லாயிருக்கும், லஞ்சுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி நான் கூட வந்து செம அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பீ ஒரு ஒரு சிக்கன் ஒரு பீஸ் தான் சாப்பிட முடியும், அவ்வளோத்துக்கு ஹெவியாக இருக்கும் இது. இது வந்து அப்பப்போ திருப்பி போட்டுகிட்டே இருங்க, அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகுங்க. சாஸ் ரெடி பண்ணுறதுக்குள்ளே மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருந்ததுனாலே போதும். மற்றபடி பெரிய வேலையெல்லாம் கிடையாது, ஈஸியாக ரெடி ஆயிரும். அவ்வளோதான், சிக்கன் குக் ஆகிடுச்சி. இப்போ இது மேலே நம்ம சாஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாஸ் மேலே ஆட் பண்ணி இதை மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருங்க. அப்போ வந்து இந்த இதில் நம்ம சீஸ் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் நல்லா மெல்ட் ஆகி நல்லாயிருக்கும். இதோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்கள் வந்து சப்பாத்தி கூடையா, நான் கூடையா, இல்லைனா கீ ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துருக்கீங்களா, எதுக்கு கூட வேணாலும் சர்வ் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே பில்டப்புக்கெல்லாம் சொல்லலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you for வாட்சிங்.